ஆஸ்கார் விருதில் ஸ்டண்ட் டிசைன் அப்படின்ற புதிய பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்திருக்காங்க. ஸ்டண்ட் டிசைன் அப்படின்னா ஸ்டண்ட் கொரியோகிராஃபர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை தான் சொல்கிறாங்க. சிறந்த நடிகர், சிறந்த படம், சிறந்த நடிகை, சிறந்த டைரக்டர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர், இவங்களுக்கெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா விருது கொடுக்குறாங்க இல்லைங்களா. அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட் டிசைன், ஸ்டண்ட் கொரியோகிராஃபி அப்படின்றதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஆஸ்கர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிவை சேர்த்துருக்காங்க. அதுதான் பார்க்க போகிறோம். ஆஸ்கார் விருது வழங்கும் பிரிவுகளில் ஸ்டண்ட் டிசைன் அப்படின்ற புதிய பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா சேர்க்கப்பட்டிருக்கு. 2028ஆம் ஆண்டிலிருந்து சிறந்த சண்டை வடிவமைப்பு அப்படின்ற புதிய பிரிவில் ஆஸ்கார் விருது வழங்கப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. 2027ஆம் ஆண்டு சிறந்த படங்களுக்கு 2028ல் நடைபெற 100வது ஆஸ்கார் விழாவில் விருது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.